பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு இந்த தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை, என் ஆவி அது ஸ்ட்ராங்கானதுங்க, ஆனா என்னுடைய சரீரம் அது பலவீனமா இருக்கிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை இது. என்னுடைய ஆவி அது உற்சாகமானதுதான். நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்? அனுதினமும் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன். முழங்கால் படியிட்டு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா நான் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கும் போது என்ன செய்யறது? எனக்கு தூக்கம் வந்துருது. அப்படித்தான் ஆண்டவர் சீஷர்களை பார்த்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்க என்ன செய்துறாங்க? நித்திரை அடைந்து விடுகிறார்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 14வது அதிகாரத்துல 38வது வசனம், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சோதனைக்கு உட்படாதபடிக்கு. அது என்ன சோதனைக்கு உட்படாதபடிக்கு? நான் ஜெபம் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டோம்னாவே யாருக்கு பிடிக்காது? அது சாத்தானுக்கு பிடிக்காது. ஐயோ ஜூலி ஜெபம் பண்றானா, ஐயோ என்னுடைய மகன் ஜெபம் பண்றானா, நான் ஜெபம் பண்ணக்கூடாது. என் மகள் ஜெபம் பண்றாளா, ஐயோ ஜெபம் பண்ணக்கூடாது. ஜெபம் பண்ணுவது நாம் ஆண்டவரிடம் பேசுகிறது. ஆண்டவரிடம் பேசுகின்றது தான் ஜெபம் செய்தல். ஆண்டவர் நம்மிடம் பேசுவது வேத புத்தகத்தின் வழியாக. அப்ப நாம் வேதத்தை தியானித்து ஆண்டவரிடம் முழங்கால் படியிட்டு நீங்க ஜெபிக்கின்ற போது என்ன செய்யும் நம்ம மனசு? அப்புறம் ஜெபம் பண்ணலாம், இப்பதான் ஜெபம் பண்ணணுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு ஜெபம் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் படுத்திருப்போம். அதுவும் இரவு ஜெபம் பண்ணும் போது ரொம்ப மோசம், சோதனை அங்கதான் வரும். முழங்கால் படியிடணும்னு நினைப்போம், என்ன முழங்கால் படியிட அப்படிங்கிற எண்ணங்கள் நமக்குள்ளாக உதிக்கும். சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் உங்களால ஜெபிக்க முடியல, ஆண்டவருக்காக நீங்க எவ்வளவு நேரம் ஒதுக்குறீங்க? ஆண்டவர் இந்த நாளில உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். நீ சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் செய்கிறாயா? உன்னுடைய ஆவி உற்சாகமா இருக்குப்பா. என் மகனே மகளே, என் மகனே என் மகளே, உன்னுடைய ஆவி உற்சாகமா இருக்கிறது. உன்னுடைய சரீரம் அது பலவீனம் உள்ளதுப்பா. அதை நீ பலவீனம் உள்ளத பலத்தை தரக்கூடியதாக மாற்ற வேண்டும். அதற்கு உன்னை நீ ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நம்மை அழைக்கிறார்.
ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் பலவீன பாண்டங்களாக இருக்கிறோம். ஆவி உற்சாகமாக இருக்கிறது, ஆனால் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பலவீனத்தை மாற்றி பலத்தால் எங்களை இடைக்கட்டி பாதுகாத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் என்றைக்கும் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணக்கூடிய சிந்தனையை எங்களுக்குள்ளாக விதைச்சிருக்கிறீங்க. அதன்படி வாழக்கூடிய எண்ணங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. அப்படியே நாங்கள் வாழ்வதற்கான பலனையும் ஆண்டவரே நீங்க தாங்கப்பா. அதன்படி ஓடுவதற்கான பலனை நீங்க தாங்கப்பா. நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. துதி கன மகிமை உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.